ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் ஜாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவோம். எந்த கெமிக்கலும் இல்லாமல் பயம் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தரலாம். பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? இது என்ன பிரெட் ஜாமுன்னு தானே கேட்குற. பிரெட் ஜாமுன்னு நாகப்பழ பிரெட் ஜாம் நிஜமாகவே சூப்பராக இருக்குதுங்க. வேணா ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாகப்பழ சீசன், அதனால நான் நாகப்பழம் விடாமல் வாங்கிட்டேன். வாங்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக கசக்குனிங்கன்னா கொட்டை தனியாக பழம் தனியாக வந்துடும். ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் ஒரு மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு போட்டுடுங்க. போட்டுட்டு மிக்சி ஜாரில் அதை மட்டுமே போட்டுட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேணால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஐஸாக இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கோம், அவ்வளோதான். இது தண்ணி விட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டித்தன்மை இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கட்டி விடாமல் ஃபஸ்ட்டு கலந்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம நாகப்பழத்தை அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு பேனில் இதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அடுப்பு சூடு பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சூட்லேயே கலந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை இதில் ஊற்றிடுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும், உடனே டக்குன்னு வந்துடும், ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால அடுப்பு. இப்போ சர்க்கரை நான் அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு, இது நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு கப் நான் எடுத்துருக்கிறதுனால நல்லா கலந்து விடுங்க, கை விடாமல். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. வேணும்னா ஏலக்காய் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம், இல்லை தூள் பவுட்ரு கூட போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் தான் விட்டுருக்கேன். விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு நல்லா ஜாம் எந்த லெவலுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா பார்த்தீங்களா இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, ஜாம் ரெடி ஆகிடுச்சு. நாகப்பழ ஜாம் செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் கூட விடாமல் சாப்பிடுவீங்க. ஒரு கிண்ணத்தில் விட்டுட்டு நீங்கள் ப்ரெட்டு எடுத்து நீங்கள் தடவி பிள்ளைங்ககிட்ட கொடுங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி. ஸோ நாகப்பழத்தை நம்ம நேரடியாக கொடுத்த பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்றதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி பிரெட் ஜாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். நம்மளே கூட விட மாட்டாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. சூப்பராக இருக்குதுங்க நிஜமாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.